Thangamayil jewellery வழங்கக்கூடிய Navaratri Golu 2024 ரொம்ப சிறப்பா போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு இல்லங்கள்லயும் இருக்கக்கூடிய கொலுக்களை ரொம்ப அழகா நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம இருக்கக்கூடிய பகுதி வந்து காந்தி மார்க்கெட் பகுதியில இருக்கக்கூடிய செல்வராணி மேமோட இல்லத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப அழகான கொலுக்களை வச்சிருக்காங்க, பார்த்திருப்பீங்க. சோ இப்ப அந்த ஃபேமிலியை நம்ம மீட் பண்ணலாம். வணக்கம் மேம், உங்க பேர்?
சுப்ரியா.
ராஜேஸ்வரி.
தனுஸ்ரீ.
உன் பேர் என்ன?
சொல்லியா? நவனி.
நவநீத கிருஷ்ணன்.
சொல்லியா?
ஓகே.
செல்வராணி.
மா.
ஓகே மேம், எவ்வளவு வருடங்களா Golu வச்சிட்டு இருக்கீங்க?
ஒரு 18 வருஷமா வச்சுட்ருக்கோம்.
ஓகே மேம், இந்த வருஷம் எத்தனை படிக்கட்டுகள்? இல்ல இதே படிக்கட்டுகள் தான் வருஷம் வருஷம்?
இந்த வருஷம் புதுசாக படி செட் பண்ணியிருக்கிறோம். ஒரே லைனாக இருந்துச்சு, இப்போ பெருசாக்கியிருக்கோம் லைன்.
எத்தனை படிக்கட்டுகள் மேம்?
9.
9 படிக்கட்டுகள். எங்களுக்காக நவராத்திரி பத்தி ஒரு சில வார்த்தைகள் பேச முடியுமா?
நவராத்திரி யூஸ்வலாக தசரா அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் நார்த் இந்தியாவில் தான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. பட் நம்ம சவுத் பீப்புள் வந்து முக்கியமாக பிராமின் ஃபேமிலிஸ்லேருந்து ஆரிஜினேட் ஆச்சு அப்படி இப்படின்னு இருந்தாலும் எல்லா ஃபேமிலிஸ்லையுமே இது ஒரு ட்ரெடிஷனாக இது ரொம்ப வந்து it is like ஒரு பாண்ட் மாதிரி எடுத்து ஃபேமிலியில் எல்லாருமே சேர்ந்து ஒரு தீபாவளி பொங்கல் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோமோ அதே மாதிரி we celebrate together. And இந்த சின்ன சின்ன Golu பொம்மைகளாக இருக்கட்டும் எல்லாமே ரசிச்சு ரசிச்சு இந்த படிக்கட்டில் இதுதான் வைக்கணும், இதில் இதுதான் வச்சா அழகாக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கிரியேட்டிவிட்டியை ஒரு சின்ன குழந்தைங்களுக்கு கொண்டு வர மாதிரியும், நான் மோர் தென் அந்த பொம்மைங்களை வைக்கிறதையும் தாண்டி இந்த மலைக்கோட்டை செய்கிறது அண்ட் அந்த வாட்டர் இதில் வந்து அந்த அனிமல்ஸ் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சின்ன குழந்தைங்களுக்கு கிரியேட்டிவிட்டியை கொண்டு வர மாதிரியான விஷயங்கள். மோர் தென் நம்ம ட்ரெடிஷ்னலாக ஹிந்து ரிலிஜனை நம்ம ப்ரொமோட் பண்ணுறது அதையும் தாண்டி இந்த மாதிரி விஷயங்களையும் இந்த ஃபெஸ்டிவல் நமக்கு வந்து எடுத்து காட்டுது அப்படின்னு என்னோட perspective.
Yeah, very nice ma'am, ரொம்ப சூப்பர். ஸோ நம்ம செல்வராணி மேமோட இல்லத்துல இருக்கக்கூடிய கொலுக்கள் பார்த்தீங்க, ரொம்ப அற்புதமா இருக்கு. இப்போ நம்ம அந்த குட்டி ஒரு ஃபேமிலிக்காக நம்ம Thangamayil jewellery வழங்கக்கூடிய ஒரு சின்ன கிஃப்ட்.